நீங்கள் raasi என்ன வேணால் இருக்கலாம், உங்கள் நட்சத்திரம் என்ன வேணால் இருக்கலாம். இந்த காணொலி வந்து லக்னம் சார்ந்தது. நீங்கள் ஒரு வேளை கடக லக்னமாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஞாயிற்றுக்கிழமையில யாராக இருந்தாலும் அன்றைக்கி அவங்க ஏதாவது வேலை செஞ்சாங்கன்னா வெற்றி தான். ஞாயிற்றுக்கிழமை வேலை செஞ்ச யாரும் தோற்று போனதா சரித்திரமே இல்லை. இந்த கடகலக்னத்தாருக்கு ஞாயிற்றுக்கிழமையில தங்களை பிஸியாக வச்சுக்கிறது வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். தன்னுடைய ப்ரொஃபஷன் சார்ந்த வேலைகளில் அவங்க பிஸியாக இருக்கணும். குடும்பத்துக்காக சண்டே அன்னைக்கு கொஞ்சம் நேரம் செலவு பண்ணாலும் மிச்ச நேரத்தில் ஒரு சிறிய அளவு வேலையாவது நீங்கள் ப்ரொஃபஷன் சார்ந்து பண்ணும்போது அது நிச்சயமாக அது ரெண்டாம் இடத்தை ஆக்டிவேட் செஞ்சு உங்களுக்கு வேலையை கொடுக்கும், பணத்தை கொடுக்கும். துணை இயக்குனர் தான் இப்போ இணை இயக்குனர் மாறிட்டேன் சார். கிட்டத்தட்ட ஒரு ஒரு இது வந்து பதினஞ்சு நாள் அரை மாதத்தில் நடந்த மாற்றம் சார் இது அப்படின்னாரு. அப்போ உங்களுக்கு கோதுமை மாவு பயன்பட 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 உங்களுக்கு கர்மா கழிந்து உங்களுக்கு இங்கே நடக்க வேண்டிய உங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து என்ன ப்ரூவன் ரிசல்ட். வணக்கம். லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் பதினோராம் இடத்தை இயக்கி அந்தந்த லக்னத்தார் எப்படி தங்களுடைய செல்வ வளத்தை ஈர்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த சீரீஸில் இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது கடக லக்னத்தார் தங்களுடைய இரண்டாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் எப்படி இயக்கி செல்வ வளத்தை ஈர்த்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் raasi என்ன வேணால் இருக்கலாம், உங்கள் நட்சத்திரம் என்ன வேணால் இருக்கலாம். இந்த காணொலி வந்து லக்னம் சார்ந்தது. நீங்கள் ஒரு வேளை கடக லக்னமாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். இப்போ கடக லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி யாருன்னா சூரியன். ஏன்னா கடக லக்னம், அதுக்கப்புறம் வரக்கூடியது சிம்மம். சிம்மத்தின் அதிபதி சூரியன். சூரியன் அப்படிங்கிறது தந்தையை குறிக்கும். இன்னைக்கு பலரும் வந்து தந்தையோடு ஒரு கருத்து வேறுபாடுலேயே இருக்கிறத நான் பார்க்குறேன். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா தந்தை அப்படிங்கிற கண்டிப்புக்கு பேர் போனவர்கள். யாரெல்லாம் மீது கண்டிப்போடு இருக்கிறாங்களோ அவங்களை வந்து நம்ம வந்து பிடிக்காது. குழந்தை பிராயத்தில் நம்ம மீது கண்டிப்போடு இருப்பவர்கள், இல்லை வளர வளர நமக்கு வந்து ஒரு கண்டிப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கவங்க மேலே நமக்கு ஒரு வெறுப்பு இருக்கும். ஆனாலும் நீங்கள் ஒரு தனிப்பட்ட முறையில் வளர்ந்து ஆளானதுக்கு அப்புறமா, சுதந்திரமானதுக்கு அப்புறமா தந்தையை கைவிடாமல் இருக்கிறது தான் வந்து ஒரு சிறந்த ஒரு பிள்ளைக்கு வந்து அழகு. நீங்கள் ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ, நீங்கள் அவங்கள பார்த்துக்கக்கூடிய ஒரு உயரத்துக்கு வந்த பிறகு அவங்கள பார்த்துக்கலன்னா தான் மிகப்பெரிய ஒரு தவறாயிடும். சமீபத்தில் தஞ்சை பெரியார் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றக்கூடிய பேராசிரியர் அவர் என்னிடம் சொல்லிட்டு இருந்தார், நான் ஒரு பரிகாரம் செய்கிறதுக்காக ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன். அந்த கோயிலில் வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து அன்னதானம் பண்ணக்கூடிய ஒரு சூழல். ஒரு எட்டு பேருக்கு நான் வந்து ஒரு பிரியாணி வாங்கி தரணும்னு ஒரு விஷயமா போகிறேன். வாங்கி கொடுத்துட்டேன். ஆனால் கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம வரணும்னு சொல்லியிருந்தாங்க. கொடுத்து முடித்த பிறகு யாரோ என்னை அழைப்பது போலவும் எனக்கு பிரியாணி வரல அப்படின்னு சொன்னாங்களா, இல்லை வேறு கவர் எதுவும் இல்லைன்னு சொன்னாங்களா, இல்லை என்னன்னு தெரில. ஆனால் நான் அந்த சாஸ்திரத்துக்காக நான் திரும்பி பார்க்காம வந்துட்டேன். அது ஒரு நெருடலாகவே இருந்துச்சு எனக்கு. ஒரு நான் கோயிலுக்கு போன இடத்துல என்னுடைய கார் கதவை தட்டி ஒரு வயதான முதியவர், அவர் பார்க்குறேன். அவர் உண்மையிலே சாப்பிட்டு பல நாட்கள் இருக்கும் போல, பசி அவர் கண்களில் தேங்கி நிற்கிது. எனக்கு பசிக்குது சோறு வாங்கி கொடுங்கன்னு சொன்னாலும் பரவாயில்ல, அந்த வயதான முதியவர் வந்து என் பையன் எனக்கு சோறு போட மாட்டேன்ட்டான், என்னை விரட்டி விட்டான், எனக்கு சோறு மட்டும் வாங்கி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்ட உடனே அந்த வார்த்தைக்கு அப்புறமா அவரால் வந்து ஒன்றுமே செயல்பட முடியாமல் டக்குன்னு பர்ஸை எடுத்துகிட்டு காரை விட்டு வெளில வந்து அவரை கைப்பிடித்து அழைத்து சென்று எதிரில் இருந்த உணவகத்துக்கு அழைத்து சென்று அவரை அமர வைத்து ஒரு ஃபுல் மீல்ஸ் ஆர்டர் பண்ணி அங்கனே எதிர்த்தாப்புல உட்காந்து டேபிளில் உட்காந்து அந்த சுட சுட அந்த சோறு பரிமாறப்பட்டு அதில் வந்து அந்த சாம்பார் ஊற்றப்பட்டு அவர் சாப்பிட்றத பார்க்கணுன்னு உட்கார்ந்துருக்கிறாராம் இந்த பேராசிரியர். முதியவர் வந்து அந்த சாப்பாடை பார்த்துட்டு அப்படியே தார தாரே அப்படியே அழ ஆரம்பிச்சிட்டாராம். பசி ஒன்று, பையன் நமக்கு சோறு போடாமல் விரட்டி விட்டானே, யாரோ முகம் தெரியாத ஒரு மனிதர்கிட்ட நம்ம சோறு கேட்டு அந்த சோறை வந்து இப்போ நம்ம கண்முன்னாடி இருக்குது, இத்தனை மூணு நாளாக நம்ம சாப்பிடாத சோறு அப்படியே நம்ம கண்முன்னாடி இருக்குது, சாப்பிட போகிறோம், கடவுள் நம்மளை இப்படி ஒரு நிலைமையில விட்டானே, நம்ம பையன் நம்மளை கை விட்டானே அப்படின்ற அந்த எண்ணம் எல்லாம் கூடி அவருக்கு அப்படியே அழுதுட்டாராம். அவர் பார்த்தாலே நல்லா வாழ்ந்து கெட்ட மனிதர் மாதிரி இருக்கிறாரு அப்படிங்கிறப்போ அவர் சொன்னார், ஒரு குரல் என்னை அழைச்சது இல்லையா, அந்த குரல் வந்து இவருடைய குரலாக தான் நான் பார்க்குறேன் அகில். அவருக்கு சோறு வாங்கி கொடுத்த பிறகு தான் எனக்கு ஒரு மனநிறைவு ஏற்பட்டுச்சு. வாழ்க்கையில் எந்த எதிரிக்குமே கூட தன் பிள்ளை வந்து கைவிட்டு நடு ரோட்டில் நிற்கக்கூடிய நிலை வரக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அதை காட்சியை நினச்சி பார்க்கும்போதே ரொம்ப சங்கடமாக இருக்குது. நாம் பண்ணக்கூடிய பாவங்களே மிகப்பெரிய பாவம் எதுன்னா, எந்த சூழ்நிலையுமே நம்மை பெற்றவர்களை வந்து கைவிடக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். அந்த பாவத்தை பண்ணிட்டீங்கன்னா அந்த வலியும் வேதனையும் எப்படி இருக்குன்றத கடவுள் உங்களுக்கு உணர்த்திடுவார். ஸோ அதனால் இந்த உலகத்திலே நீங்கள் செய்யக்கூடாத பாவம் வந்து தாய் தகப்பனை அவமதிக்கிறது. ஸோ அப்போது நீங்கள் உங்கள் கடமையை சரியாக செய்யுங்க, பலன் தானாக வருங்கிறது அங்கே விதி. கடகலக்கணத்தாருக்கு சிவன் வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துரும். ஏன்னா சூரியன் தான் அதிபதி உங்களுக்கு, சூரியன் தான் சிவன். பா சிவனே சங்கரா அப்படின்னு தான் அந்த சூரியனை பார்த்து கும்பிடுவாங்க நம்ம முன்னோர்கள். அப்போ நீங்கள் சிவன் வழிபாடு பண்ணுங்கள், ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் வழிபாடு பண்ணுங்கள், மிகப்பெரிய வெற்றி. இது வந்து சூட்சும ரகசியமாக சொல்கிறேன். கடக லக்னத்தார் ஞாயிற்றுக்கிழமையில் சிவன் வழிபாடு பண்ணுங்கள். முடிந்தால் அசைவம் தவிர்த்துட்டு சைவமாக இருங்க. அண்ட் ரொம்ப முக்கியமாக அன்றைய தினம் ஓய்வு எடுக்காதீங்க, வேலை பாருங்க. நம்ம ஊரில் சண்டேனால ரிலாக்ஸேஷன் தான், பட் ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து ஒரு வாரத்துடைய தொடக்க நாள் அப்படிங்கிறது நம்மள பல பேர் மறந்துடுறோம். இப்போ ஞாயிற்றுக்கிழமையில யாராக இருந்தாலும் அன்றைக்கி அவங்க ஏதாவது வேலை செஞ்சாங்கன்னா வெற்றி தான். ஞாயிற்றுக்கிழமை வேலை செஞ்ச யாரும் தோற்று போனதா சரித்திரமே இல்லை. அப்போ நீங்கள் கடகலக்கணத்தார் வந்து உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய நாளே வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது உங்கள் தொழில் சார்ந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்களேன், பிஸியாக இருங்க, உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க. அது வந்து மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். இது மாதிரி ஒரு கிளைண்ட்டுக்கு சொல்லி அவரோட ஏரியாவில் அவரோட கடை கடையில் ஞாயிற்றுக்கிழமை எல்லா கடையும் க்ளோஸ் சார். சென்னை மவுண்ட் ரோட்டில் கடை வச்சிருக்கிறாரு, கார் சம்மந்தப்பட்ட ஒரு கடை. அவர் சொல்லுவார், ஞாயிற்றுக்கிழமை வேலை பார்க்குறது எப்படிங்க சார், எங் இங்கே என்னுடைய சகாக்கள் எல்லாருமே கடையை பூட்டியிருப்பாங்க சார், சண்டேனா ஃபுல் க்ளோஸ், அங்கே உண்மை கிடையாது சார். சார் உங்கள் ஜாதகத்துக்கு நீங்கள் கடை கலக்கணும், உங்கள் ரெண்டாம் இடமே வந்து சூரியன், சூரியன் தான் சண்டே. சண்டே அன்னைக்கு நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா எப்படி சார் பணம் வரும்? சும்மா வாச்சும் கடையை திறந்து வைங்க, வருவாங்க சார், யாரும் வரமாட்டாங்க சார் அப்படின்னாரு. ஏன் சார்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும் அந்த ஏரியாவில் சண்டே அன்றைக்கி கடை லீவுன்னு, அப்புறம் எப்படி சார் வருவாங்க? சார் திறந்து வச்சுருக்கனால உங்களுக்கு எந்த ப்ரோ எந்த ஒரு லாஸும் கிடையாதுல்ல, திறந்து வைங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது முதல் வாரம், ரெண்டாம் வாரம், மூன்றாம் வாரத்துக்கு அப்புறமா இவர் கடை சண்டே ஓப்பன் அப்படின்ற பேர் வாங்கிடுறாரு. இவர் கடை திறந்துருக்கும், நம்பி வரலாம் அப்படின்னு பல கிளைண்ட்ஸு சண்டே அன்னைக்கு இவர் கடையை மட்டுமே நம்பி இவர் கார் எடுத்துகிட்டு வந்து இவர்கிட்ட அவ்வளோ பிஸ்னஸ் பண்ணிட்டு போகிறாங்க, ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொன்னார். இன்றைக்கும் அவருடைய கடையை நீங்கள் போய் சண்டேஸில் வந்து நீங்கள் பார்க்க முடியும் மவுண்ட் ரோட்டில். ஸோ அப்படி இந்த கடகலக்கணத்தாருக்கு ஞாயிற்றுக்கிழமையில் தங்களை பிஸியாக வச்சுக்கிறது வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். தன்னுடைய ப்ரொஃபஷன் சார்ந்த வேலைகளில் அவங்க பிஸியாக இருக்கணும். குடும்பத்துக்காக சண்டே அன்னைக்கு கொஞ்சம் நேரம் செலவு பண்ணாலும் மிச்ச நேரத்தில் ஒரு சிறிய அளவு வேலையாவது நீங்கள் ப்ரொஃபஷன் சார்ந்து பண்ணும்போது அது நிச்சயமாக அது ரெண்டாம் இடத்தை ஆக்டிவேட் செஞ்சு உங்களுக்கு வேலையை கொடுக்கும், பணத்தை கொடுக்கும். அதே போல் ஒரு தலைமை பண்போடு இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு யார் பாஸாக இருக்காங்களோ, கடகலக்கணத்தாருக்கு உங்கள் ஆஃபீஸில் யார் பாஸாக இருக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட எக்காரணம் கொண்டும் நீங்கள் அவர்களை மனம் புண்படுத்தக்கூடாது. சார் என் பாஸ் தான் சார் என்ன மனம் புண்படுத்த வைக்கிறாரு, நான் எங்கே சார்? இல்லை, முடிந்த வரைக்கும் நீங்கள் ஆர்கியூ பண்ணாமல் இருக்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு வெற்றி. அதுக்காக நீங்கள் சுயமரியாதை இழந்து இருக்கணும்னு நான் சொல்ல வர்றேன். முடிந்த வரைக்கும் அவர் என்ன சொல்கிறாரு, அவருடைய எண்ணங்கள் என்னவா இருக்குது, அவர் எப்போ கோவப்படுவார், அவர் எதை செஞ்சால் விரும்புவாருன்னு அவரை நீங்கள் ஸ்டடி பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கல்லும் கரைந்து விடும். கிளைண்ட் ஒருத்தர் ஒரு மிகப்பெரிய ஒரு சினிமா டேரக்டர்கிட்ட அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கார். அவர் சொல்கிறாரு, சார் இவர்கிட்ட வேலை பார்த்தா அது வந்து வெளியில் சொல்லிக்கிறதுக்கு பெருமையாக இருக்குது, ஆனால் உள்ள வேலை பார்க்குற எங்களுக்கு தான் அவர் வந்து ரொம்ப பெரிய முசுடு சார். அவர் திட்டிகிட்டே இருப்பார், கத்திக்கிட்டே இருப்பார், எல்லாரும் முன்னாடி திட்டுவார், ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது சார் அப்படின்றப்போ இப்போ நான் அவர்கிட்ட ஒரு சூட்சும ரகசியம் சொன்னேன். தம்பி உனக்கு கடக லக்னம், ரெண்டாம் இடமே வந்து உனக்கு சிம்மம் தான். அப்போ சூரியன் லக்னாதிபதி, உன்னுடைய மேலதிகாரி இல்லை உன்னோட பாஸ் இல்லை உனக்கு யார் வந்து தொழில் கற்றுக் கொடுக்குறாங்களோ அவங்க தான் வந்து உனக்கு சூரியன். அவங்க வந்து உன்னை அவமதிக்கிறாங்க திட்டுறாங்கன்னு பார்க்காம அதே ஆள் என்ன பண்ணால் சிரிக்கிறாரு, என்ன பண்ணால் சந்தோஷமாகறாரு, எப்படி தன்னோட அசிஸ்டன்ட் இருக்கணும்னு ஆசைப்படுறாருன்றதை ஸ்டடி பண்ணு. அப்போது அவருக்கு பிடித்த பிள்ளையா நீ மாறுவ அப்படின்னு நான் சொல்லும்போது, அப்படி இல்லாமா சார் நம்ம கற்றுக்கணும், அப்படி எப்படி தான் நீ கற்றுக்குவ அப்படின்னு சொன்னோடனே, சரி சார் ஓகே நீங்கள் சொல்கிறீங்களா நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. சார் இந்த சூட்சும ரகசியம் தெரியாமல் நான் போயிட்டேனே சார், இப்போ வந்து துணை இயக்குனர் தான் இப்போ இணை இயக்குனர் மாறிட்டேன் சார், கிட்டத்தட்ட ஒரு ஒரு இது வந்து பதினஞ்சு நாள் அரை மாதத்தில் நடந்த மாற்றம் சார் இது அப்படின்னாரு. அப்போது உங்களோட அதிகாரி வந்து ஒரு டஃப்பான ஆளாக இருக்காரு அப்படின்னா நம்ம உடனே அந்த டஃப்பாக இருக்கார் டஃப்பாக இருக்கார் அவர் க கண்டிப்போட இருக்கார் திட்டுறாரு கத்துறாருன்ற மாதிரி இல்லாமல் இவர்கிட்ட தான் நம்ம குப்பை கொட்டி ஆகணுன்ற முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் சுயமரியாதையும் இழக்காத வண்ணம் அவருக்கு நீங்கள் ஜால்ரா அடிக்கணும், கை தட்டணும், அவர் சொல்கிற ஜோக்கெலாம் சிரிக்கணும், அவர்கிட்ட நீங்கள் தரம் தாழ்ந்து இருக்கணும், யோகியதை இழந்து இருக்கணும்னு நான் சொல்ல வரல. அவர் என்ன எதிர்பார்க்குறார் அந்த இடத்துல நீங்கள் என்னவா பிஹேவ் பண்ண எதிர்பார்க்குறாரு அதை செஞ்சிட வேண்டியதானே. அப்போ அந்த பையன் சொன்னார், சார் எங்கள் சாருக்கு வந்து என்னால் முடியலன்னு சொல்லக்கூடாது சார், நல்லா ஒர்க் பண்ணணும், அவர் ம மைண்டில் நினைக்கிறத நம்ம வந்து செயல் வடிவம் கொடுத்துட்டோம்னா எங்கள் சாருக்கு பிடிச்சிடும் சார் அப்படிங்கிறப்போ ஒரு டேரக்டருக்கான ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக அவர் செயல்பட ஆரம்பித்தோடனே இவன் தான் என்னுடைய அடுத்த சிஷ்யன், அடுத்து சீக்கிரமாக படம் பண்ண போகிறது அவன் தான், என் பேரை காப்பாற்ற போகிறது இவன் தான் அப்படின்னு மற்ற அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் முன்னாடி இவரை வந்து உயர்த்தி பேசியிருக்காரு. அதே முசுடு, அதே ஸ்ட்ரிக்டான ஆள். ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வில் ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு ஒரு நைட் டைமில் எல்லாரும் முன்னாடி சொன்னாராம், அடுத்து சீக்கிரமாக படம் பண்ண போகிற இந்த பையன் தான். மிக விரைவில் அந்த பையன் டேரக்டர் ஆகக்கூடிய சூழல் வந்து உருவாயிடுச்சு, இந்த சூட்சும ரகசியம் தெரிஞ்ச ஒன்று. ஸோ உங்களுடைய அதிகாரி, மேலதிகாரியை ஒருபோதும் நீங்கள் ஒரு எதிரியாக பாவிச்சு அவருடைய கசப்பாக வந்து நீங்கள் சம்பாரிச்சிக்க கூடாது. ரெண்டாவது, கோதுமை. கோதுமை அப்படிங்கிற தானியத்தை நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு பூசாரிக்கு நீங்கள் கோதுமையாக வாங்கிட்டு போய் அவருக்கு கொடுத்து இந்த கோதுமையை வந்து சிவனுக்கு படைச்சிட்டு நீங்களே பயன்படுத்திங்க சாமி அப்படின்னு கொடுத்துட்டு வரும்போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ஒரு ஒரு கிலோ கோதுமை மாவு ரெடிமேடாக நிறைய கடைகளில் இப்போ கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை அன்று விடியற் காலையில் ஒரு ஆறு டு ஏழுங்கிறது சூரிய ஹோரை. இந்த சூரிய ஹோரையில் போய் அந்த கோதுமை மாவை அந்த பூசாரி கொடுங்க. நிறைய சிவாலயங்களில் சூரியன் அப்படிங்கிற ஒரு சன்னதி இருக்கும். இந்த பக்கம் சந்திரன், இந்த பக்கம் சூரியன் இருப்பாங்க. அப்போ அந்த சூரியன் சன்னதியில் போய் இந்த கோதுமை மாவை வச்சு வழிபட்டுட்டு அந்த கோதுமை மாவை அங்கேயே விட்டுட்டு போகலாம், இல்லை பூசாரிகிட்ட கொடுத்துட்டு வரலாம். அப்போ உங்களுக்கு கோதுமை மாவு பயன்பட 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 உங்களுக்கு கர்மா கழிந்து உங்களுக்கு இங்கே நடக்க வேண்டிய, உங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து என்ன ப்ரூவன் ரிசல்ட். ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கோதுமையால் செய்த பண்டங்களை வந்து செஞ்சுட்டு எடுத்துகிட்டு போய் அங்கே வரக்கூடிய பக் சிவாலயத்தில் வரக்கூடிய பக்தர்களுக்கு தர்றதும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இது கொஞ்சம் டீடியஸான ப்ராசஸ். கோதுமையாலான பண்டங்களை வந்து நம்ம செஞ்சு அதை ஒரு சட்டியில் எடுத்துகிட்டு போய் சிவனுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறமா அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் தர்றதுங்கிறது வந்து எல்லோராலும் செய்ய முடியுமான்னு தெரியல. நீங்கள் ரொம்ப நீங்கள் ஒரு கோதுமை மாவு வாங்கிட்டு போய் நீங்கள் படைச்சிடலாம், பூசாரிட்ட கொடுத்துடலாம் இல்லையா? அதே போல் பதினோராம் இடம் அப்படிங்கிறது ரிஷபம். ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரனாலே பெண். அப்போ கடகலக்னத்தார் தாய்க்கு அடிமை, தாய் மீது பற்று உள்ளவங்க. இப்போ எல்லா பெண்களையுமே வந்து தாய் போல மதிக்கிறது, நேசிக்கிறது, ஒரு சகோதரியாக பார்க்கறது, ஏகபத்தினி விரதனா மனைவியை நேசிக்கக்கூடியவனா, மற்ற எல்லாரையும் சகோதரியாக பார்க்கக்கூடியவனா இருக்கணும். பெண்களை ஒருபோதும் காயப்படுத்தாதவனா இருக்கணும். ஒரு கடகலக்னத்தார் வந்து தன் தாய் மீது பற்றுள்ளவனாக இருக்கீங்க இல்லையா, அப்போ உங்கள் தாய் போல தானே மற்ற பெண்ணும், உங்கள் சகோதரி போல தானே மற்ற பெண்ணும் அப்படிங்கிறதுல நீங்கள் வந்து ரொம்ப உறுதிப்பாடோட இருக்கணும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் கடந்து வரக்கூடிய எல்லா பெண்களையுமே வந்து உச்சபட்ச மரியாதையோடும் உச்சபட்ச அன்போடையும் நடத்தணும். அவங்களுக்கு தர வேண்டிய ஸ்பேஸ் கொடுக்கணும், அவங்களுக்கு தர வேண்டிய மரியாதையும் மதிப்பையும் தரணும், அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமான பரிகாரமே. நீங்கள் கடகலக்கணமாக இருக்கணும், அதில் பணமும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் வீட்டு பெண்களையும் மற்ற வீட்டு பெண்களையும் உச்சபட்ச மரியாதையும் மதிப்போடையும் அன்போடையும் அனுசரணை நடந்துக்கணும். அதே போல் சுக்கிரன் அப்படிங்கிறப்ப இன்னும் குறிப்பாக மனைவியை குறிக்கும். மனைவி வந்து எல்லாருக்குமே வந்து சிறந்த அமைப்பில் அமையிறது இல்லைங்க. நான் பார்த்த ஜாதகங்கள், என்கிட்ட வர கிளைண்ட்ஸ் எல்லாருமே வந்து கணவனை வந்து மனைவி குறை சொல்கிறதும் மனைவியை கணவன் குறை சொல்கிறதுமா தான் இருக்குது. அவர்களும் அப்படி தான் இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஒரு கடகலக்கணத்து ஆணாக இருக்கிறீங்க அப்படிங்கிறப்போ உங்கள் மனைவியை நீங்கள் அவங்கக்கிட்ட சில நிறைகுறைகள் இருந்தாலும் குறைகள் நிறையா இருந்தாலும் அதை அனுசரித்து அவங்கக்கிட்ட முடிந்த வரைக்கும் நீங்கள் ஒரு சுமூகமான உறவை மெயின்டைன் பண்ணி அவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்து அவங்களையும் சமமாக நடத்தி அவங்களுடைய டெசிஷன்ஸுக்கும் மரியாதை கொடுத்து அவங்களுடைய விருப்பங்களை விருப்பங்களுக்கு மரியாதை கொடுத்து அவர்களை நீங்கள் பொண்ணா பூவாக பார்த்துக்கும் போது பணம்ங்கிறது உங்களை தேடி நாடி ஓடி வரும். மனைவியோடு சேர்ந்து உட்கார்ந்து பட்ஜெட் போடுறது, மனைவியோடு சேர்ந்து அமர்ந்து வரவு செலவு கணக்கு போடுறது, இதான் நான் சம்பாதிக்கிறேன்ற ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லி அவங்கக்கிட்ட உண்மையை ஒத்துக்கிட்டு இதுதான் இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சு அதை வைத்து இன்னும் அடுத்தடுத்த லெவல் நம்ம என்னென்ன செய்யலாம், ஏதாவது இன்னும் வேறு ஏதாவது முயற்சி பண்ணலாமா அப்படிங்கிறத பேசி அவர்களையும் அந்த ஃபினான்ஷியல் செட்டப்குள்ளே நீங்கள் கொண்டு வரும்போது மிகப்பெரிய வெற்றியை கடக லக்னத்தார் அடைய முடியும். இன்னும் சொல்லப்போனால் சுக்கிரன் அப்படிங்கிறது சௌகரியம். உங்களை முடிந்த வரைக்கும் சௌகரியமாக வச்சுக்கோங்க. உங்களை நீங்களே ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டு எதுவும் பண்ண வேண்டாம். அப்போ ஸ்மார்ட் ஒர்க், சௌகரியமாகவும் இருந்துக்கிட்டு நல்ல உழைப்பையும் கொடுக்கக்கூடிய அந்த மாதிரியான வேலைகள் எடுத்து செய்கிறது. ஏன்னா கடின உழைப்பை செஞ்சு ஒன்று செய்யணுன்ற அவசியம் இல்லை. நாம் இருந்த இடத்துல இருந்தே நம்மளுடைய அறிவை தீட்டி புத்தியை தீட்டி ரொம்ப ஸ்மார்ட் ஒர்க் பண்ணும்போது, நீங்கள் கடுமையாக உழைக்கும் போது, வேர்வை சிந்தி உழைக்கும் போது கிடைக்காத பணம் கூட இருந்த இடத்துலேருந்து உங்கள் புத்தியை, அறிவை, உங்கள் நாலேஜை தீட்டி நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை செஞ்சிட்டிங்கன்னா அதற்குரிய வந்து சன்மானம் வந்து ரொம்ப அலாதியானதாக இருக்கும். சென்ட் பயன்படுத்துறது, பெர்ஃப்யூம்ஸ் பயன்படுத்துறது, வாசனை திரவியங்கள் பயன்படுத்துறது, கொஞ்சம் நல்ல புத்தாடைகள் உடுத்திக்கிறது, நேர்த்தியான உடைகள் உடுத்துறது, சுத்தமான உடைகள் உடுத்துறது, இதெல்லாமே சுக்கிரனுடைய அம்சங்கள் தான். வெண்ணிற ஆடைகள், சுத்தமான ஆடைகள், ஒரு பிராண்டடான ப்ராடக்ட்ஸ் பயன்படுத்துறது, இதெல்லாமே சுக்கிரன் ஆக்டிவேட் பண்ணுறது. ஏதோ ஒரு கசங்கிய ஆடை உடுத்துறதுக்கு பதிலாக இருக்கிற ஆடையை அழகாக நேர்த்தியாக அயன் பண்ணி அப்படி உடுத்துறதுங்கிறது வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். சுக்கிரன் ஆக்டிவேட் பண்ணணும். வாசனை திரவியங்கள் பயன்படுத்துறது, அவ்வப்போது மாதம் ஒரு முறை நல்லா உங்கள் பொருளாதார வசதிக்கு உட்பட்டு நல்ல கடைகளில் போய் உங்களை முடி திருத்தம் பண்ணிக்கிறது, உங்கள் முகத்தை வந்து அழகுபடுத்திக்கிறது, இதெல்லாமே ரொம்ப பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே போல் சுக்கிரனுக்குரிய தானியமாக வெண்மொச்சை, இந்த வெண்மொச்சையை வந்து அவித்து வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமிக்கு படைக்கிறது, பெருமாளுக்கு படைக்கிறது, இல்லை அங்கே இருக்கக்கூடிய புரோகிதர்களுக்கு கொடுத்துட்டு வர்றது, இதெல்லாமே வெற்றியை கொடுக்கும். சுத்தம் அப்படிங்கிறப்ப வந்து உடல் சுத்தம், மனச்சுத்தம், உங்களை சுற்றுப்புற சூழலையும் சுத்தமாக வச்சுக்கிறது. பல பேர் வந்து வீட்டை வந்து வீடாகவே மதிக்கிறது இல்லை. வீடுனாலே அழுக்காக தான் இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படி இல்லை. நிறைய பேர் வந்து இந்த தன் வீட்டை வந்து அளவாக இந்த பொருள் தான் வேணும், இந்த பொருள் வேண்டாம் அப்படின்னு பழையதை கழித்து தேவையானதை மட்டும் வச்சுக்கிட்டு வீட்டை வந்து, அது வீடு வந்து சிறுசாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் அந்த வீட்டை அழகாக வச்சுக்கிறதுமே சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணுங்க. நீங்களும் சுத்தமாக இருந்து, நீங்களும் பார்க்குறதுக்கு நேர்த்தியாக இருந்து, நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்தையும் நீங்கள் வசிக்கக்கூடிய வீட்டையுமே நீங்கள் அழகாக நேர்த்தியாக வச்சுருந்தீங்கன்னா அதுவே சுக்கிரனுடைய ஆதிக்கத்தை உங்களுக்கு மென்மேலும் அள்ளித்தரும். அதே போல் சில பேர் பார்க்குறேன், அந்த பர்ஸை வந்து கிழிஞ்ச பர்ஸாக வச்சுருப்பாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப எனக்கு பதட்டமாகிடும். அப்போ ஒரு நேர்த்தியான பர்ஸ் பயன்படுத்துங்க. காஸ்ட்லியான பர்ஸ் பயன்படுத்துங்களோ இல்லையோ, நல்ல பர்ஸை பயன்படுத்துங்க. அதில் அழகாக அடுக்கி வைங்க. ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய், பத்து ரூபாய், இதெல்லாம் வந்து அப்படியே வரிசையாக அழகாக அடுக்கி வைங்க. பணத்தை மதிங்க, அதுவே சுக்கிரனை வந்து நீங்கள் மதிக்கிறதுக்கு சமம். ஸோ அதனால் இந்த ரெண்டு பதினொன்றை இந்த கடக லக்னத்தார் ஆக்டிவேட் செய்து அதை வந்து அந்த நற்பலனை வந்து அவங்க அடையணும் அப்படின்னு எல்லாம் வல்ல சிவபெருமானையும் அந்த பெருமாளையும் அந்த மகாலட்சுமியும் கேட்டுக்கிறேன். நன்றி.